அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல சவுதி அரேபியாவில் புதுசு புதுசாக சட்டங்களை ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. அதிரடியான சில நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியா வேலை வாய்ப்பு, சட்டத்திட்டம், நிகழ்வுகள் எல்லாம் நம்ம நீங்க பார்க்கலாம். சவுதி அரேபியாவில் வந்து பிரைவேட் டாக்ஸி ஓட்டுறவங்க, அதாவது டாக்ஸி டாக்ஸி ஓட்டுறதுக்கான உரிமம் வாங்காம டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கான தேடுதல் வேட்டை வந்து ரொம்ப கடுமையா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம போன மாசமே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ இந்த மாசம் அக்டோபர் ஒண்ணுல இருந்து அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த பத்து நாள்ல கிட்டத்தட்ட அறுநூத்தி ஆறு பேரை கைது பண்ணியிருக்காங்க இந்த பிரைவேட் டாக்ஸி ஓட்டுறவங்களை. இதுல முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் வந்து கைது முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்காங்க. எந்த சந்தர்ப்பத்தில் அப்படின்னா, இந்த முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் வந்து மக்களை வண்டியில கூப்பிட்டுருக்காங்க. டாக்ஸி வேணுமா, வண்டியில ஏறிக்கீங்க அப்படின்னு சொல்லி பயண செய்யறதுக்கு அப்ரோச் பண்ண சமயத்துல பிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பேரை பிரைவேட் டாக்ஸி இவங்க அனுமதி இல்லாம அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. இது இல்லாம இருநூத்தி நாற்பத்தி நாலு பேர் வந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கையிலே வழி மறிச்சு அவங்க இருக்கிறவங்களை என்கொயரி பண்ணியிருக்காங்க. உள்ள இருந்தாலும் ஒரு ஒருத்தரும் வந்து மாறி மாறியான தகவலை தெரிவிச்சிருக்காங்க. எல்லாரோட இக்காமாவை செக் பண்ணி பார்க்கையில் எல்லாரோட இக்காமா டிஃப்ரெண்டா இருந்தனால அந்த இருநூத்தி நாற்பத்தி நாலு பேர் பயணிகளோடு சேர்ந்து கைது செஞ்சிருக்காங்க. அதனால பிரைவேட் டாக்ஸி ஓட்டுறவங்க மட்டும் இல்ல, பிரைவேட் டாக்ஸில பயணம் செய்யறவங்களும் பாதுகாப்பா இருந்தாங்க. ஒருவேளை போலீஸ் செக் பண்ண சொன்னா அந்த இருநூத்தி நாற்பத்தி நாலு பேர்ல வந்து டிரைவரா இருந்தவங்க கம்மி தான், பயணிகள் தான் அதிகம். அவ்வளவு பேரும் கைது பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதை அதுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறதுன்னு ஆல்ரெடி அறிவிச்சிருக்காங்க. taxi driver பர்மிஷன் இல்லாம ஓட்டுறதுக்கு கார் பறிமுதல் செய்யப்படும், இருபதாயிரம் ரியால் அபராதம் சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அது இல்லாம இந்த மாதிரி பிரைவேட் டாக்ஸில பயண சேவைகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து ஃபைன் அனௌன்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமௌண்ட் குறிப்பிடப்படல. நம்ம டாக்ஸில போறவங்களுக்கு ஒரு நூறு ரியால சொல்லுங்க, ஒரு ஐநூறு ரியால சொல்லுங்க, கண்டிப்பா இதுவே நமக்கு ஒரு பெரிய பணமா தான் இருக்கும். அதனால பிரைவேட் டாக்ஸில பயணம் செய்யறவங்க நம்ம சவுதியில் உள்ள மக்கள் பாதுகாப்பா இருந்துருக்காங்க. சவுதி அரேபியா பத்தி வேற ஒரு வீடியோ சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.